வணக்கம். செல்ல பிராணிகள் வளர்ப்பு பலரின் மன அழுத்தத்தை குறைப்பதாக அமையுது. குறிப்பாக பெண்களுக்கு செல்ல பிராணிகள் வளர்க்குறதுனால ஏராளமான நன்மைகள் இருக்குது. இது பெண்களின் ஆரோக்கியத்தையும் வாழ்க்கை தரத்தையும் எவ்வாறு மேம்படுத்துது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆண்களுடன் ஒப்பிடும்போது பெண்களுக்கு மனச்சோர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் பல மடங்கு அதிகம். இதற்கு இன்றைய சமுதாயத்தில் பெண்கள் எதிர்கொள்ளும் சமூக, கலாச்சார மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் முக்கிய காரணங்களாக இருக்குது. தங்களுக்கு இருக்கிற பொறுப்புகளை சரியாக செய்கிறதுக்காக பெண்கள் தங்களை அறியாமல் அதிகமான அழுத்தத்தை ஏற்றுக்கிறாங்க. இது அவங்க மனச்சோர்வு அடையிறதுக்கு வழிவகுக்குது. செல்லப்பிராணிகளுடன் நேரத்தை செலவிடும்போது இரத்த அழுத்தம், மனச்சோர்வு, பதற்றம் போன்ற உணர்வுகளை ஏற்படுத்தும் கார்டிசோல் எனும் தீங்கு விளைவிக்கும் ஹார்மோன் குறைந்து ஆக்சிடோசின் அப்படிங்கிற மகிழ்ச்சிக்கான ஹார்மோன் அதிகமாக சுரக்கிறதா ஆய்வுகள் தெரிவிக்குது. அதனால் வாலை ஆட்டியபடி ஒவ்வொரு நாளும் உங்களை சுற்றி வரும் வளர்ப்பு நாயுடன் கொஞ்ச நேரம் கண்டிப்பாக நேரத்தை செலவிடுங்க. அதே மாதிரி இதய நோய் மற்றும் பக்கவாதத்தால் ஒவ்வொரு ஆண்டும் பல பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. செல்லப்பிராணிகள் வளர்ப்பு, குறிப்பாக நாய்கள் வளர்க்கிறது ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் மற்றும் ட்ரைகிளிசரைடு அளவுகளை குறைப்பதாக ஆய்வுகளில் சொல்கிறாங்க. காரணம், நாய்கள் தொடர்ந்து வீட்டுக்குள்ளேயே இருக்காது. அதனால அவங்கள அப்பப்போ வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்மளை கட்டாயப்படுத்தும். இதனால் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்காமல் வெளியில் போய் நடந்துட்டு வர்றதுனால உடம்புக்கும் பயிற்சி கிடைக்கும். இயற்கை வெளியில் சிறிது நேரம் இருப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கிறதுனால ரத்த அழுத்தமும் குறையும். அதே மாதிரி செல்லப்பிராணியை பராமரிக்கிறதும் குழந்தையை பராமரிக்கிறதும் கிட்டத்தட்ட ஒரே ஒரே மாதிரி தான். செல்லப்பிராணியை வளர்க்கும் நபர்களுக்கு இயற்கையாகவே பாச உணர்வு மேலோங்கி இருக்கும். புதுமண தம்பதிகள் குழந்தை பெறுவதற்கு முன்பு செல்லப்பிராணிகள் வளர்க்கிறது அவங்களோட பொறுப்பு, முடிவெடுக்கும் தன்மை, பராமரிக்கும் பண்புகளை அதிகரிக்கிறதா கண்டறியப்பட்டிருக்கு. இது அவங்களுக்கு குழந்தை வளர்ப்பில் கை கொடுக்கும்னு நம்பப்படுது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.